ஸ்ரீமதே ராமானுஜாய. கதிக்கு பதறி வெங்கானமும் கல்லும் கடலுமெல்லாம் கொதிக்கத் தவம் செய்யும் கொள்கையற்றேன் கொல்லிக் காவலன் சொல்பதிக்கும் கலை கவிபாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் இராமானுஜன் என்னை சோர்விலனே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுறேங்க. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா சகோதர உறவுகள் அப்படிங்கிறது சரிவர இருக்க மாட்டேங்குது. அண்ணன் தம்பிகள்ல பிரச்சனை, அக்கா தங்கையில பிரச்சனை, இது மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய குடும்ப உறவுகள் இதனால வந்து நிறைய ஒரு அசௌகரியமான ஒரு நிலையை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கும் ஜாதகத்துக்கும் ஏதாச்சும் ஒரு சம்பந்தம் இருக்கா சார் அப்படின்னா நிச்சயமா சம்பந்தம் இருக்குங்க. ஏன் அப்படின்னா ஒருவருடைய சிந்தனை, ஒருவருடைய சூழல் தீர்மானிக்கிறது அந்த கிரகங்கள் தாங்க. உங்களுடைய ஜாதகத்துல அந்த கிரகங்களினுடைய கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வலிமையான ஒரு விஷயம் வந்து உங்க வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு வீடு கட்டக்கூடிய நிலைமை வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து நீங்க கட்டுவீங்க. அதே நேரத்துல வீடு கட்டக்கூடிய அமைப்பு வந்து சரிவர இல்லை அப்படின்னா வீடு கட்ட துவங்கியதுமே பாத்தீங்கன்னா நிறைய வந்து பொருட்செலவு ஏற்படும். இன்னும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா வீடே பாதியில நின்று போயிருக்கும். இது மாதிரி நிறைய சம்பவங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அப்ப நிச்சயமா அந்த கிரகங்களினுடைய தாக்கம் இல்லாம இந்த சம்பவம் வந்து நிகழாது அப்படின்னு. இதே மாதிரி தாங்க சகோதரர்களினுடைய ஒரு உறவுகள். சகோதரர்கள் வந்து ரொம்ப நெருங்கி பழகுறதும் அதே நேரத்துல பகையாகி போறதும் இது நிச்சயமாக கிரகங்களினுடைய ஒரு அமைப்பு தாங்க. இப்ப அது விஷயமா சில அமைப்பை வந்து இந்த பதிவுல நம்ம வந்து பார்க்க போறோம். இப்ப பாருங்க, இப்ப ஒருவருடைய ஜாதகத்துல லக்னம் அப்படிங்கிறது தான் ஜாதகரினுடைய சிந்தனை அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த உதாரண ஜாதகத்துல நான் பாத்தீங்கன்னா கன்னியா லக்னத்தை நான் எடுத்திருக்கேன். அதுல இருந்து எண்ணி வரக்கூடிய மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சகோதர ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தான் சகோதர ஸ்தானம். அதாவது மூன்றாம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதரம், 11ஆம் இடம் அப்படிங்கிறது மூத்த சகோதரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த பதிவுல உதாரணத்துக்கு நம்ம அந்த மூன்றாம் இடத்தையே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா பொதுவான அந்த சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறது மூன்றாம் இடம் தான். இது வந்து பாவ ரீதியாக கட்ட ரீதியாக நம்ம பார்க்க வேண்டியது. அதே நேரத்துல கிரக ரீதியாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் வந்து காரகத்துவமா இருக்கும். அந்த வகையில நம்ம பார்த்தோம்னா இந்த சகோதரம் அப்படின்னு நம்ம எடுத்தாலே செவ்வாய் பகவானை கண்டிப்பா பார்க்கணும். ஜாதகத்துல செவ்வாயினுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா பார்க்கணும். இப்ப இந்த உதாரண ஜாதகத்துல இந்த செவ்வாய் பாருங்க மூன்றாம் வீட்டுல அமர்ந்திருக்காரு. இந்த செவ்வாய் அப்படிங்கிறது அமர்ந்த இடம். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது விருச்சிகத்துல பாத்தீங்கன்னா அமர்ந்திருக்காரு. அதனால இந்த செவ்வாய் வந்து மூன்றாம் வீட்டை தான் இயக்குவாரு அப்படிங்கிறது நிச்சயம் கிடையாது. அதாவது இந்த மூன்றாம் வீட்டினுடைய புள்ளி, இந்த மூன்றாம் வீட்டினுடைய புள்ளி எந்த நட்சத்திரத்துல இருக்கு, எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப பாருங்க, இந்த மூன்றாம் வீடு அப்படிங்கிறது விருச்சிகம். இது வந்து ஒரு நீர் ராசியில இருக்கு, சரிங்களா? அந்த விருச்சிகம் அப்படிங்கிறது நீர் ராசி. அப்ப இந்த நீர் ராசியில எந்தெந்த நட்சத்திரம் இருக்குங்க? நான் நட்சத்திரங்களினுடைய பேரை வந்து நான் சொல்லலை, அந்த நட்சத்திரங்களினுடைய கிரகங்களினுடைய பேரை வந்து நான் இப்ப பட்டியலிடுறேன். பாருங்க, இந்த விருச்சிகத்துல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குருவினுடைய நட்சத்திரம் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானினுடைய நட்சத்திரம் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னா புதனினுடைய நட்சத்திரம் இருக்கு. இப்படி இருக்கு. இப்ப இந்த அமைப்புல செவ்வாய் வந்து அமர்ந்த இடமாகவே இருந்தாலும் செவ்வாய் மூன்றாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாருன்னு வச்சுக்கிறேங்க. செவ்வாய் வந்து இயக்கக்கூடிய விஷயம், அதாவது செவ்வாய் வந்து மூன்றாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. எப்படி சார் வர்றாரு அப்படின்னா, முதல்ல இந்த மூன்றாம் பாவம் அல்லது இந்த மூன்றாம் டிகிரி அப்படிங்கிறது எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப இந்த மூன்றாம் டிகிரி அப்படிங்கிறது இந்த உதாரணத்துல சனியினுடைய நட்சத்திரத்துல இருக்கு. ஏன் சனியினுடைய நட்சத்திரத்துல இருக்கு? ஏன்னா இது விருச்சிகத்துல இருக்கு. விருச்சிகத்துல இந்த மூன்று கிரகங்களினுடைய நட்சத்திரம் இருக்கு அப்படிங்கிறதுனால. ஒரு பாவம் அப்படிங்கிறது வெறும் ஒரு ஒரு ராசியில இருக்கு அப்படின்னா அது சும்மா வந்து ஒரு காத்துல வந்து தொங்காது, ஏதாவது ஒரு டிகிரியில இருக்கும். அந்த டிகிரி அப்படிங்கிறது ஒண்ணும் கிடையாது, ஒரு நட்சத்திரத்தினுடைய ஒரு அமைப்பு தான். அப்ப ஏதாவது ஒரு நட்சத்திர பாதத்துலதான் நிச்சயமாக இந்த மூன்றாம் டிகிரி இருக்கும், இந்த மூன்றாம் பாவம் இருக்கும். அப்படி பார்க்கும்போது சனியினுடைய நட்சத்திரத்துல இருக்காரு, அதாவது ஸ்டார் லார்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அதுக்கடுத்து உப நட்சத்திர அதிபதியா செவ்வாய் வந்து வர்றாரு, இதுதான் சப்லார்ட். அப்ப இந்த சப்லார்ட் அப்படிங்கிறது ரொம்ப வலிமையானது. இந்த சப்லார்ட் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப நட்சத்திரத்தை விட இந்த உப நட்சத்திரம் அப்படிங்கிறது வலிமையானது. அப்ப செவ்வாய் வந்து மூன்றாம் வீட்டிலேயே உட்கார்ந்து இருந்தாலும் செவ்வாய் இந்த மாதிரி மூன்றாம் வீட்டுக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. செவ்வாய் பாத்தீங்கன்னா மூணாம் வீட்டுக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. இப்ப செவ்வாய் நின்ற நட்சத்திரம் எதுங்க? இப்ப இங்க செவ்வாய் இருக்காரு. இப்ப செவ்வாயும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருப்பாரு. செவ்வாய் வந்து விருச்சிக ராசியில இருந்தாலும் வெறும் கிரகத்தை மட்டும் நம்ம எடுக்கக்கூடாதுங்க, அது எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா எடுக்கணும். இந்த வகையில பார்த்தோம்னா செவ்வாய் சனியினுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. அதுக்கடுத்து எந்த உப நட்சத்திரத்துல இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். சனியினுடைய நட்சத்திரம் புதனினுடைய உப நட்சத்திரத்துல இருக்காரு.
செவ்வாய் பகவான். சரி, இப்ப செவ்வாய் மூன்றாம் வீட்டுக்கே உபநட்சத்திர அதிபதியா வந்துட்டார். இந்த மூன்றாம் வீடு அப்படிங்கிறதா சகோதர ஸ்தானம். சகோதரருக்கு ஏத்த கிரகம், காரக கிரகம் எதுன்னா செவ்வாய் தான். அப்ப ஒருவருடைய ஜாதகத்துல கன்னியா லக்னமாக இருந்து இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு இந்த நட்சத்திரங்கள் எந்த அளவுக்கு வலிமையா இருக்கு அதை பொறுத்து தான் இந்த செவ்வாயினுடைய இயக்கம் வந்து இருக்கும். இந்த நட்சத்திரங்கள், அதாவது செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரங்கள் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கோ அதனுடைய தாக்க ரீதியாக தான் செவ்வாயினுடைய நடவடிக்கை இருக்கும், சகோதரர்களினுடைய நடவடிக்கை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சனி வந்து 4 8ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. புதன் பாத்தீங்க அப்படின்னா 2 12ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் சனியா இருக்கு. சனி 4க்கும் 8க்கும் உபநட்சத்திர புத்திநாதனா வர்றாரு. புதன் 2க்கும் 12க்கும் புத்திநாதனா வர்றாரு. இப்ப இந்த இடத்துல சகோதரர்களுடைய விஷயம் இந்த ஜாதக ரீதியாக எப்படிங்க இருக்கும்? இந்த 4 அப்படிங்கிறது சொத்து சம்பந்தமான பிரச்சனை. சனி அப்படிங்கிறது நீண்ட நாள் இருக்கக்கூடிய சொத்து, அதாவது பழைய சொத்து அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது பூர்வீக சொத்து அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த 4 அப்படிங்கிறது சொத்துக்களை குறிக்கும். இந்த 8 அப்படிங்கிறது சிக்கல் அப்படிங்கிற மாதிரி குறிக்கும். இந்த 8 அப்படிங்கிறது சிக்கல். புதன் அப்படிங்கிறது எதுங்க? டாக்குமெண்டேஷன் சம்பந்தமான கிரகம். 2 அப்படிங்கிறது பணத்தை குறிக்குது. 12 அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். இந்த இடத்துல எப்படிங்க பலன் சொல்லலாம்? இப்ப நான் சொன்னதை வச்சு அழகா பலன் சொல்லிடலாம். கிரக காரகத்துவத்தை சொல்லிட்டேன், பாவ காரகத்துவத்தை சொல்லிட்டேன். இதை வச்சு அழகா நம்ம பலன் சொல்லிடலாம். அப்ப சகோதரர்கள் மூலியமாக பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயத்துல சிக்கல் ஏற்பட்டு அது டாக்குமெண்டேஷன் ரீதியாக அதிகப்படியான பணம் சம்பந்தமான பிரச்சனையில சிக்கி தவிக்கும் அப்படிங்கிற மாதிரி அழகா பலன் வந்துருச்சா? அப்ப ஒருவருடைய ஜாதகத்துல செவ்வாய் வந்து இந்த அமைப்புல இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு சகோதரர்கள் மூலியமாக கண்டிப்பா பிரச்சனை தாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை தான். இப்ப இதே அமைப்பு தான், நான் எதுவுமே மாத்தல, நான் வெறும் பாவ காரகத்துவத்தை மட்டும் நான் மாத்துறேன். இப்ப பாருங்க, நான் எதுவுமே மாத்தல, அதே செவ்வாய் தான், அதே கன்னியா லக்னம் தான், அதே மூணாம் பாவம் விருச்சிகம் தான், அதே செவ்வாய் தான் விருச்சிகத்துல தான் இருக்கு, தன்னுடைய சொந்த வீட்டுல தான் செவ்வாய் இருக்காரு, அதே சனியினுடைய நட்சத்திரத்துல தான் இருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்த உதாரணத்துக்கும் இப்ப பார்க்க போற உதாரணத்துக்கும் பாருங்க. இப்ப சனி பாத்தீங்கன்னா 7ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. புதன் வந்து 11ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு.
இந்த இடத்துல செவ்வாய் வந்து எப்படிங்க இயங்குவாரு? செவ்வாய்னா யாரும் கிடையாதுங்க, சகோதரர். இப்ப இந்த ஜாதகரினுடைய சகோதரர் இவர்தான். இந்த ஜாதகரினுடைய கன்னியா லக்னத்தினுடைய சகோதரர் வந்து இவர்தான், இந்த செவ்வாய் தான். இவர் எப்படி ஜாதகர் கூட பழகுவாரு? இந்த 11 அப்படிங்கிறது நண்பன், புதன் அப்படிங்கிறது நண்பன், 11 அப்படிங்கிறது ஓப்பனா இருக்கிறது, மனசை விட்டு பேசுறது. 11 அப்படிங்கிறது மனசை விட்டு பேசுறது, புதன் அப்படிங்கிறது நண்பன் மாதிரி பழகுறது. இந்த 7 அப்படிங்கிறது எதுங்க? பகிர்தல் அப்படின்னு அர்த்தம். ஈக்குவல் ஷேர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பகிர்தல் அப்படின்னா ஈக்குவல் ஷேர். அப்ப சனி அப்படிங்கிறது புராணமான, அது பழைய சொத்து, நீண்ட நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப எதுவா இருந்தாலும் தன்னுடைய சகோதரர் தாங்கிட்ட வெளிப்படையா இருப்பாரு, நண்பரை போல பழகுவாரு, எந்த ஒரு விஷயத்திலையும் ஈக்குவாலிட்டியை கடைபிடிப்பாரு. அந்த பகிர்தல் தன்மை அப்படிங்கிறது நல்லா இருக்கும், விட்டு கொடுத்தல் தன்மை நல்லா இருக்கும். இப்ப நான் எதுவுமே சொல்லலை. செவ்வாய் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு, அந்த நட்சத்திரம் எந்த பாவங்களை இயக்குது, அவ்வளவுதான் நான் சொன்னேன். அதனுடைய வேறுபாடை வச்சு நான் பலன்களை உங்களுக்கு சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அப்ப இதுதான் இவர்களினுடைய ஒரு அமைப்பு. இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்த உதாரணத்துக்கும் இப்ப பார்க்குற உதாரணத்துக்கும் கிரக ரீதியாக ஒரு சேஞ்சும் கிடையாது, ஒரு டிஃபரன்ஸும் கிடையாது. பாவ ரீதியாக சில டிஃபரன்ஸ் வந்து நான் மாத்தினேன். அப்ப அது மாத்தினோடனே பாருங்க எப்படி அந்த பலன்கள் மாறுது அப்படின்னு. அப்ப வெறும் வந்து கன்னியா லக்னமா இருக்கு, செவ்வாய் விருச்சிகத்துல உட்கார்ந்துருக்கு, தன்னுடைய சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கு. செவ்வாய் நிச்சயமா உங்களுக்கு வந்து நன்மையை செய்வாரு. அதே நேரத்துல சகோதரர் மூலியமாக நீங்களும் பாத்தீங்கன்னா ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவீங்க அப்படிங்கிறது பொதுவான பலனா போயிடும். இந்த பாவங்களை பார்க்காம நம்ம பேசுறது அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலனா போயிடும். அதனால சகோதரர்களினுடைய உறவு எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு மூணாம் பாவத்தை கண்டிப்பா பார்க்கணும். செவ்வாயினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அது எந்த கிரகங்களை வந்து இயக்குது, எந்த நட்சத்திரத்தை இயக்குது, எந்த பாவத்தை இயக்குது, அதனுடைய காரகத்துவம் என்ன, எது ரீதியா நமக்கு வந்து நன்மை, அதாவது எது ரீதியா நம்மளுடைய சகோதரர் வந்து நமக்கு வந்து நன்மை பயப்பாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய KP உயர்கணித சார ஜோதிட முறையில அழகா சொல்லிடலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்து டிகிரியின் அடிப்படையில நம்ம கணிச்சு KP உயர்கணித சார ஜோதிட முறையில நட்சத்திரம் உபநட்சத்திரம் ரீதியாக நம்ம கரெக்டா பிரிச்சு சொன்னோம்னு வச்சுக்கிறோங்களேன், மாறவே மாறாது. எவ்வளவு வருஷம் ஆனாலும் அதுதான். அப்ப உங்களுக்கு இதே மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியாக சில சந்தேகம் இருக்கு, சில கேள்விகள் இருக்கு. அதே நேரத்துல உங்களுக்கு ஹையர் ஸ்டடிஸ் வந்து என்ன பண்ணலாம், மேரேஜ் மேட்சிங் எப்படி அமையும், என்னுடைய பையனுக்கும் வரக்கூடிய மருமகளுக்கும் ஒத்து போகுமா, ஜாதக ரீதியாக எப்படி இருக்கு, ஒவ்வொரு பாவ ரீதியான விளக்கங்கள் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த KP முறையை ஒரு கோர்ஸா படிக்கணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp number இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.